ஆம், உங்களுக்கு தெரிவது ஓர் மரவள்ளி செடியாகும். இது இன்னும் அறுவடை செய்யப்படும் வயதை அடையவில்லை. இருப்பினும் இவ்வாறான மரவள்ளியை நாம் பெற்றுக்கொள்வது அபூர்வமே. இதிலிருந்து பெறுமதி சேர்க்கப்பட்ட உற்பத்திகளை தயாரிப்பதன் மூலம் அதிக லாபத்தை பெறலாம். அதன் மூலம் நீங்களோர் தொழில் முனைவோராக முன்னேற்றம் அடையலாம். இன்றைய நிகழ்ச்சியில் எவ்வாறு இம்மரவள்ளியில் இருந்து பெறுமதி சேர் உற்பத்தி ஒன்றினை தயாரிப்பது, அதனூடாக ஒரு தொழில் முனைவோராக எவ்வாறு முன்னேற்றம் அடைவது என்பது பற்றியே நாம் உங்களுடன் கலந்துரையாடப் போகின்றோம். இது தொடர்பான தகவல்களை எம்முடன் பகிர்ந்து கொள்வதற்கு கன்னோர்வை உணவு ஆராய்ச்சி அலகின் உதவி விவசாய பணிப்பாளர் திருமதி ஸ்ரீகாந்தி ரெபேரா வந்துள்ளார். நாம் அவரிடம் எவ்வாறு மரவள்ளியிலிருந்து பெறுமதி சேர்க்கப்பட்ட உற்பத்திகளை தயாரிப்பது என்பதை கேட்டு அறிந்து கொள்வோம்.
மரவள்ளி என்பது எமது நாட்டில் கிழங்கு பயிர்களில் பிரதான இடத்தை வகிக்கும் ஒரு பயிராகும். குறைந்த மூலப்பொருட்களை கொண்டு செய்கை பண்ணப்படும் பயிர் என்பதால் சிறிய அளவிலான பயிர்ச்செய்கையாளர்களிடையே மரவள்ளி பிரசித்தி பெற்று காணப்படுகின்றது. பிரதானமாக நாம் அவித்த மரவள்ளியையே பாவனைக்கு எடுக்கின்றோம். இருப்பினும் இதன் பெறுமதிசேர் உற்பத்திகளின் தயாரிப்பில் பெரிய தோற்றுவாயும் தேவையும் காணப்படுகின்றது. இதனால் மரவள்ளியின் பெறுமதிசேர் உற்பத்திகள் தொடர்பான அதிக கவனம் செலுத்துவது முக்கியமாகும். இதன் மூலம் செய்கையாளர்களின் வருமானத்தையும் அதிகரிக்கலாம். அத்தோடு மரவள்ளியின் நுகர்வினையும் அதிகரிக்க முடியும். எமது உணவு ஆராய்ச்சி அலகில் மரவள்ளியின் உற்பத்திகள் தொடர்பாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அது தொடர்பான தொழில்நுட்பங்களை அதிகரித்துள்ளோம். இன்றைய நிகழ்ச்சியில் மரவள்ளியின் இரு உற்பத்திகளை நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். இவை மரவள்ளி சிப்ஸ் மற்றும் மரவள்ளி கீறல்கள். உருளைக்கிழங்கினால் தயாரிக்கப்படுவதைப் போன்றே மரவள்ளி கீறல்களும் தயாரிக்கப்பட்டு சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அதேபோல உங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப தகவல்களை பெறுவதற்கும் வாய்ப்புள்ளது. உணவு ஆராய்ச்சி அலகின் மூலம் மிக இலகுவாக பின்பற்றக்கூடிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் தரத்தில் உயர்ந்த மரவள்ளி சிப்ஸை தயாரிக்கக்கூடியதாக இருக்கும். மரவள்ளியில் காணப்படும் சயனைட் எனும் நச்சு பதார்த்தம் பாரிய பிரச்சினையாக உள்ளது. இந்நச்சு பதார்த்தத்தை அகற்றுவதற்கே மரவள்ளி தோல் நீக்கப்பட்டு குளிர்நீர் கொண்ட பாத்திரத்தில் இடப்படுகின்றது.
இவ்வாறு சிறிதாக வெட்டப்பட்ட மரவள்ளி துண்டுகளை நாம் ஒரு குளிர் நீர் கொண்ட பாத்திரத்தில் இட்டு வைக்க வேண்டும். உடனடி வெப்ப பரிகரணம் செய்யும் வரை இவ்வாறு குளிர் நீரில் அமிழ்த்தி வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதற்கான நோக்கங்கள் பல காணப்படுகின்றன. அதிலொன்று, மெல்லியதாக வெட்டியெடுக்கப்பட்ட பின் அதன் மேற்பரப்பில் காணப்படும் மாப்பொருள் வெளிப்படும். அதனை அகற்றுவதற்கும் மரவள்ளியில் காணப்படும் நொதிய செயற்பாட்டின் மூலம் ஹைட்ரஜன் சயனைட் எனும் நச்சு ரசாயனம் உற்பத்தியாவதை தவிர்ப்பதற்கும் நாம் குளிர் நீரில் அமிழ்த்தி வைக்கின்றோம். உண்மையில் உடனடி வெப்ப பரிகரணம் செய்வதற்கான நோக்கங்கள் பல காணப்படுகின்றன. அதிலொன்று மரவள்ளி துண்டுகளின் அதாவது சிப்ஸின் மிருதுவான தன்மையை அதிகரித்தல். அடுத்தது மரவள்ளி துண்டுகளில் நொதிய செயற்பாட்டை நிறுத்துதல். நான் ஆரம்பத்தில் கூறியது போல நச்சு பொருளொன்றை உற்பத்தி செய்யலாம். அந்நொதிய செயற்பாட்டை வெப்பநிலையின் மூலம் தவிர்த்து கொள்ளலாம். இங்கு பிளான்ச்சிங் செய்தல் என்பதன் மூலம் குறிப்பிடப்படுவது, நாம் மரவள்ளியை சாதாரணமாக 3 தொடக்கம் 4 நிமிடங்கள் கொதிக்கும் நீரில் அமிழ்த்தி இவ்வெப்ப பரிகரணத்தை மேற்கொள்வதாகும். கொதிக்கும் நீரில் கிழங்குகளுக்கு வேக வைத்த தன்மை ஏற்படும். அதனை வெளியில் எடுத்து குளிர்நீர் கொண்டு கழுவ வேண்டும். இதற்கான காரணம், நாம் உடனடியாக குளிர்நீரில் இடாவிட்டால் அதிகளவில் கிழங்குகள் வெந்துவிடும். இக்கிழங்கு துண்டுகளில் ஈரப்பதனை அகற்ற நாம் துணியில் மெல்லியதாக இவ்வாறு அடுக்க வேண்டும். நாம் ஈரப்பதன் அகற்றிய மரவள்ளி கிழங்கு துண்டுகளை வெப்பமேற்றிய எண்ணெயில் இட்டு பொரித்து எடுக்க வேண்டும். நாம் எண்ணெயை வெப்பமேற்றி அதில் மரவள்ளி துண்டுகளை இட்டு மரவள்ளி துண்டுகள் பொரியும் வரை எண்ணெயை நடுத்தர அளவான வெப்பநிலையில் பேண வேண்டும். மரவள்ளி துண்டுகள் ஓரளவு பொன்னிறமாக மாறும் வரைதான் பொரிக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமாயின் மஞ்சள் போன்ற இயற்கை நிறமூட்டிகளை பிளான்ச்சிங் செய்யும் போது கொதிநீரில் சேர்த்து கொள்ளலாம். இயற்கையான சுவையுடைய கலவையொன்று நாம் பயன்படுத்தலாம். இதற்காக நாம் உப்பு, மிளகுத்தூள், குடைமிளகாய், மிளகாய் என்பவற்றை பயன்படுத்தி மிகவும் சுவையான சிப்ஸை தயாரிக்க முடியும். இதற்கு உலர்ந்த சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் அல்லது விருப்பமாயின் வெள்ளை பூண்டை தூளாக்கி சேர்த்து கொள்ள முடியும். நாம் பொதியிடுவதற்காக ஈரப்பதன் மற்றும் வளியை உட்புக விடாத பொருத்தமான உரையை பயன்படுத்த வேண்டும். இதற்காக பாலிப்ரொபைலீன் மிகவும் பொருத்தமானது. இதே போல மிகவும் கவர்ச்சியான விதத்தில் ஒரு உரையை பயன்படுத்தி பொதி செய்து சந்தைக்கு அனுப்பவும் முடியும். இதில் 100க்கு 60% கார்போஹைட்ரேட்டும், 100க்கு 8% நார்ப்பொருட்களும், 100க்கு 20% கொழுப்பும் அடங்கியிருக்கின்றது. மிகவும் குறைந்தளவிலான புரதமும் உள்ளடங்கியிருக்கின்றது. இதன் போஷணை பெறுமதியை அதிகரிக்க நிலக்கடலை, முருங்கை இலை, கறிவேப்பிலை இவ்வாறான உணவுகளோடு கலந்தும் பயன்படுத்தலாம். இறுதியாக உற்பத்தியில் காணப்படும் சயனைட் பெருமானத்தை பார்த்தால் மிகவும் குறைந்தளவான பெருமானத்திலேயே காணப்படும். உலக சுகாதார அமைப்பின் சிபாரிசிற்கு அமைய எமது உடல் நிறையின் ஒரு கிலோகிராமிற்கு 10 மில்லிகிராம் அளவிலேயே சயனைட் பயன்படுத்துவதற்காக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. அதைவிட மிக குறைந்தளவே இதில் காணப்படுகின்றது.
நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது மரவள்ளி கீறல் உற்பத்தி செய்யப்படும் முறை. மரவள்ளி கீறல் என்பது தற்போது சந்தையில் காணப்படும் உருளைக்கிழங்கு கீறல்களுக்கு சுவையிலும் பார்வையிலும் மிகவும் ஒப்பான தன்மையுடைய உற்பத்தியாகும். நாம் அதனை உற்பத்தி செய்வதற்கு மிகவும் எளிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றோம். ஏற்கனவே மரவள்ளியை தயாரித்த விதத்தில் தோலை நீக்கி நன்கு கழுவி அதனை குளிர்நீரில் அமிழ்த்து வைக்க வேண்டும். நாம் குளிர்நீரில் அமிழ்த்து வைப்பது மேற்பரப்பில் காணப்படும் மாப்பொருளை அகற்றுவதற்கும் நொதிய செயற்பாட்டை நிறுத்துவதற்கும் ஆகும். நன்கு கழுவி எடுக்கப்பட்ட மரவள்ளி கிழங்கை 2 அங்குல நீளத்தில் வெட்டி கொள்ளவும். அதை வெட்டுவதற்காக அதற்குரிய உபகரணத்தை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் கத்தியை பயன்படுத்தியும் வெட்டி கொள்ள முடியும். வெட்டிய பின்பும் மீண்டும் குளிர்நீரில் இட்டு வைக்க வேண்டும். அவ்வாறு குளிர்நீரில் இடுவது மேற்பரப்பில் மேலதிகமாக காணப்படும் மாப்பொருளை அகற்றுவதற்கும் நொதிய செயற்பாட்டை நிறுத்துவதற்குமே. அதன்பின் மரவள்ளி கீறல்களை பிளான்ச்சிங் செய்து கொள்ள வேண்டும். பிளான்ச்சிங் 2 சந்தர்ப்பங்களில் மேற்கொள்ளப்படும். சுடுநீரில் 2 நிமிடங்கள் பிளான்ச்சிங் செய்யப்படும். அதன்பின் அதனை உடனடியாக குளிர்நீரில் அல்லது ஓடும் நீரில் கழுவ வேண்டும். அதன்பின் ஈரப்பதனை ஓரளவு அகற்றிய பின் 160 பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் 30 வினாடிகள் எண்ணெயிலிட்டு பிளான்ச்சிங் செய்யப்படும். பிளான்ச்சிங் செய்த பின்னர் அதனை ஆற விட்டு பொருத்தமான முறையினால் பொதி செய்ய வேண்டும். பொதி செய்யப்பட்ட மரவள்ளி கீறல்களை குளிர்சாதன பெட்டியில் இட்டு களஞ்சியப்படுத்த வேண்டும். அவ்வாறு குளிர்சாதன பெட்டியில் வைத்து களஞ்சியப்படுத்துவதன் நோக்கம் உருளைக்கிழங்கு கீறல்களின் தன்மையை பெற்றுக்கொள்வதாகும். இம்முறையில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்ட மரவள்ளி கீறல்கள் உருளைக்கிழங்கு கீறல்களைப் போலவே இருக்கும். தேவையான சந்தர்ப்பங்களில் உணவிற்கு பெற்றுக்கொள்ளவும் முடியும்.
உள்ளூர் கிழங்கான மரவள்ளி போன்றவற்றை உணவாக பெற்றுக்கொள்ள இக்காலத்தில் அதிகமானோர் ஆர்வமாக உள்ளனர். உண்மையில் அதில் காணப்படும் போஷணை பெறுமதியுடன் மருத்துவ குணம் பற்றியும் எமது சமூகம் புரிந்து கொண்டுள்ளது. ஆகவே இவ்வுணவுகளில் பெறுமதிக்கு ஏதாவது போஷணையும் சேர்த்து உணவாக உட்கொள்வது சிறந்தது. இதன் மூலம் எமக்கு ஆரோக்கியமான சமுதாயமாக வாழ முடியும்.
எமக்கு தெரியும், உருளைக்கிழங்கு கீறல்களை உணவிற்கு எடுப்பது சோஸ் வகையுடன் ஆகும். விசேடமாக நாம் தக்காளி சோஸை பயன்படுத்துகின்றோம். இருப்பினும் எங்களுக்கு இதன் தரத்தையும் போஷணை தரத்தையும் அதிகரிப்பதற்கு காளானினால் தயாரிக்கப்பட்ட சோஸை பயன்படுத்த முடியும். இதன் மூலம் இவ்வுணவோடு மேலதிக புரதமும் குழந்தைகளுக்கு வழங்க முடியும்.
ஒரு மரவள்ளி செய்கை களத்திலிருந்தே நாம் உங்களுடன் கலந்துரையாடினோம். இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களுடன் கலந்துரையாடியது மரவள்ளியின் பெறுமதி சேர்க்கப்பட்ட உற்பத்திகளை எவ்வாறு தயாரிப்பது என்பதாகும். எனவே இது தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படலாம். விவசாய திணைக்களத்தின் உணவு ஆராய்ச்சி அலகிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி உங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லையென்றால் திரையிலுள்ள தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளவும். மரவள்ளியின் பெறுமதி சேர்க்கப்பட்ட உற்பத்திகளின் மூலம் புதிய தொழில் முனைவோராக உருவாவதற்கு உங்களை அழைக்கின்றோம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம் என கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. பசுந்தாட் பசளை மற்றும் பயிர் மீதிகள் என்பன உங்களது பயிர்ச்செய்கைக்கு இடக்கூடிய பெறுமதியான சேதன பசளைகள் ஆகும். பயிரிடும் நிலத்திற்கு பசுந்தாட் பசளையாக பயன்படுத்தக்கூடிய பயிர்களை அதே நிலத்தில் பயிர் செய்து அல்லது வெளியிடங்களில் இருந்து கொண்டு வந்து 2 வாரங்களிற்கு முன் நிலத்திற்கு அடியில் இடுவதன் மூலம் மண் போஷணையை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களின் விளைச்சலையும் அதிகரித்துக் கொள்ளலாம்.